ஒரு சிறிய கிராமத்துல ஒரு உழைப்பாளி விவசாயி இருந்தார். ஒவ்வொரு காலையிலும் ரொம்பவே சீக்கிரம் எழுந்து தூரத்தில் இருக்கும் கிணற்றுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வருவார். அவர் கையில் இரண்டு மண் குடங்கள். ஒரு குடம் முழுமையாகவும் மற்றொரு குடம் சின்ன துளை இருந்த குடம். அந்த துளை காரணமாக அவர் வீடு சேரும் முன்பே பாதி தண்ணீர் வழிந்துவிடும். முழுமையான குடம் ரொம்பவே பெருமையாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த துளை குடத்தை கிண்டல் செய்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அது மெதுவாக சொன்னது, நீ பார்த்தாயா, நீ எதுக்குமே பயனில்லை, எப்போதும் பாதி தண்ணீர் போய்விடும், வீணாக உன்னை தூக்கி கொண்டு போகிறான் அந்த விவசாயி. அந்த துளை குடம் சத்தம் இல்லாமல் அமைதியாக இருந்தது. ஆனால் மனசுக்குள் ரொம்பவே வருத்தம். ஒவ்வொரு நாளும் அதே அவமானம், அதே கிண்டல். இப்படி நாள்தோறும் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த துளை குடம் தாங்க முடியாமல் அழ ஆரம்பித்தது. அது மெதுவாக விவசாயியிடம் சொன்னது, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, நான் உடைந்த குடம், எனக்குள் துளை இருக்கு, நான் தினமும் பாதி தண்ணியை தான் கொண்டு வரேன். நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் தண்ணியை பாதி எடுத்துட்டு போறீங்க? நான் பயனில்லாதவன் மாதிரி இருக்கு, மன்னிச்சிடுங்க என்று கூறியது. விவசாயி சிரித்து கொண்டே மெதுவாக சொன்னார், அதுக்காக தான் நீ வருந்துகிறாயா? கவலைப்படாதே, நாளைக்கு உனக்கு ஒரு விஷயம் காட்டுகிறேன். அப்போது நீ இனிமேல் உன்னை ஒருபோதும் பயனில்லாதவனாக நினைக்க மாட்டாய். அடுத்த நாள் வழக்கம் போல இரண்டு குடங்களையும் தூக்கி கொண்டு கிணற்றுக்கு போனார். தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீடு திரும்பும்போது அவர் மெதுவாக சொன்னார், இன்று உன் பக்கம் சாலையில் பார்த்துக்கொள். அந்த துளை குடம் கீழே பார்த்தது. அதுக்கோ அதிர்ச்சி. அது வரும் பக்கம் முழுக்க அழகான பூக்கள் பூத்திருந்தது. சிவப்பு, மஞ்சள், ரோஜா நிறங்கள் எல்லாம் காற்றில் ஆடியது. அதுக்குள்ளே சில நாட்களுக்கு பிறகு அந்த குடம் சின்ன சிரிப்பு விட்டது. ஆனால் வீடு வந்ததும் மீண்டும் பாதி தண்ணி போயிருக்கும் என்பதை பார்த்ததும் மனது தளர்ந்து அது மெதுவாக சொன்னது, அந்த பூக்கள் அழகா இருந்துச்சு, ஆனா நான் இன்னும் உங்களுக்கு முழு தண்ணி கொண்டு வர முடியவில்லையே. விவசாயி சிரித்து கொண்டே குடத்தை தரையில் வைத்தார். மெதுவாக சொன்னார், இல்லை, நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நீ பார்த்தாயா, பூக்கள் இருந்தது உன் பக்கம்தான், மற்ற குடத்தின் பக்கம் அல்ல. ஏனென்றால் நான் உன் துளை தெரிஞ்சிருந்தேன். அதனால் பல மாதத்திற்கு முன்னாடியே உன் பக்கம் போகின்ற பாதையில் பூச்செடி விதைகளை போட்டேன். நாம் வீடு திரும்பும்போது உன்னால் அந்த விதைகளுக்கு தண்ணீர் கிடைத்தது. அதனால் தான் இப்பொழுது முழு பாதையும் அழகான பூக்களால் நிரம்பி இருக்கிறது. அந்த துளை குடத்தின் கண்ணீர் இப்போது சோகத்தால் இல்லை, ஆனந்தத்தால். அது இதுவரைக்கும் ஒருபோதும் உணர்ந்திராத ஒரு பெருமை. விவசாயி அதை பார்த்து மெதுவாக சொன்னார், நீ நினைத்தது உன் குறை பயனில்லாததுக்கு என்று. ஆனால் உன் குறைதான் இந்த உலகத்திற்கு அழகு கொடுத்தது. நீ யாருக்கும் குறையில்லை, நீ உன் வழியிலே சிறப்பானவன். நண்பர்களே, இந்த உலகத்தில் யாரும் பர்ஃபெக்ட் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு சில குறைகள் இருக்கிறது. ஆனால் அந்த குறைகளை சரியான பார்வையில் பார்த்தால் அதே குறைகள் தான் ஒரு நாள் நம் பலமாக மாறும். அந்த துளை குடம் மாதிரி உங்கள் குறைகள் கூட ஒரு நாள் ஒருவனுக்கு அழகை, அர்த்தத்தை, உலகத்திற்கு பயனை தரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு கமெண்டில் என்ன புரிந்தது என்று கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம்.